இருக்கும். இந்த ஆனை நெருஞ்சியினுடைய சாறு, இந்த ஆனை நெருஞ்சியினுடைய சாறு ஒன்று சோறு இரவு நேரங்களில் வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டா அதுக்கு பேர் தான் புளிச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க. அதை அமிர்தமுன்னு சொல்லுவாங்க. அந்த அமிர்த நீரை எடுத்து இதுதான் அந்த அமிர்த நீர். இதுக்கு பேர் புளிச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க, அமிர்த நீருன்னு சொல்லுவாங்க. இந்த அமிர்த நீரை இந்த இதை என்ன பண்ணணும்னா, இதை கசக்கி இதை இதில் இது பண்ணோம்னா, இதில் இது பண்ணும்போது இதுன்னா எது, இந்த மூலிகையை இதுக்குள்ளே படும்படி செய்து இந்த வேர்கள்லாம் இதுக்குள்ளே இப்படி போட்டோம்னா இது பூரா என்ன ஆகிரும்னா, இதனுடைய இந்த மூலிகை சாறில் இருக்கக்கூடிய திரவங்கள், இப்போ அது என்னென்னா ஆசிட்டுன்னு மாதிரி சொல்கிறாங்க, அது திரவம்னு தான் நம்ம சித்த வைத்தியத்தில் சொல்லுவோம். இந்த மூலிகையினுடைய சாரெல்லாம் இந்த நீருக்குள்ளே போயிடும். இந்த நீருக்குள்ளே போயிட்டா இதை காலையில் ஒரு டம்ளர் சாப்பிட்டோம்னா பார் கொல கொலன்னு ஆயிடுச்சா. இந்த கொல கொலன்னு ஆனதை இந்த ஒரு டம்ளரை பெரிய ஆளுகளாக இருந்தாலும் சரி சின்ன ஆளுகளாக இருந்தாலும் சரி, இதுக்கு சைடு எஃபெக்டே கிடையாது. ஆடு மாடு கோழி எல்லாம் சாப்பிடக்கூடிய மூலிகை இது. ஆனை நெருஞ்சின்னு எதுக்கு வந்துச்சுன்னா, இந்த முள் ஆனை காலில் பட்டுருச்சுனாக்க ஆனை படுத்துக்கிறோம். அந்த ஆனை படுத்துக்கிறோங்கிறதுனால தான் இதுக்கு பேர் ஆனை நெருஞ்சி அப்படின்னு வச்சாங்க. ஆனை நெருஞ்சின்னா இன்னொன்று இருக்குது, என்ன சொல்லுவாங்க, தீரக்கூடிய வியாதி, ஆனை மனிதன்னு சொல்கிறாங்கல்ல, அதுபோல் ஆனை மூலிகை இதுக்கு பேர். ஆனை மூலிகைன்னா சிறப்பான மூலிகை. இதனால் கல்லடைப்பு வந்துருச்சுன்னா எல்லா நோயும் வந்த மாதிரி. கிட்னியில் கல்லடைப்பு இருந்தால் நீர் போகாது. அந்த கல்லடைப்பை நீக்கிறதுக்காகத்தான் இரைப்பையில் இருக்கிற கல்லடைப்பும் போகும். இது ரெண்டுமே வந்து இந்த மூலிகைக்கு அவ்வளவு பவர் இருக்குது. இந்த மூலிகையின் பேர் ஆனை நெருஞ்சி. இது நீங்கள் வீட்டில் இருந்தே அந்த ஆனை நெருஞ்சியை தெரிஞ்சவங்களை கேட்டு புளிச்ச தண்ணியில் போட்டு இரவு நேரத்துலையும் போட்டு வச்சிடலாம், காலையில் சாப்பிடலாம். அப்போ இந்த ஆனை நெருஞ்சியை சாயந்தர நேரத்தில் பார்த்தீங்களா, இது ஒரு திரவம் மாதிரி வருது பாருங்கள். திரவம் மாதிரி வருதா சாமி? இந்த பாருங்கள், இந்த திரவம் மாதிரி வருது பாருங்கள். இந்த திரவம் போய்தான் அந்த உள்ளே இருக்க கல்லெல்லாம் இழுத்து வந்து மேக்சிமம் இது எவ்வளோன்னா 18 mm வரைக்கும் இழுத்துக்கிட்டு வந்துடும். 18 mmக்கு மேலே இருந்தால் தான் கொஞ்சம் நாளாகும். 10 நாளைக்கு இதை சாப்பிடணும். இதை சாப்பிட்டோம்னா இதாயிரும். இந்த கல்லடைப்புக்கு வாழைச்சாறும் குடிப்பாங்க. வாழைச்சாறு குடிக்கும்போது என்னென்னா உடம்பு நீர் வற்றி போயிடும். வாழைச்சாருக்கு நீர் வற்றிடும். அதனால் வாழைச்சாறை சாப்பிடக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு கிளாஸ் மெடிசன். இந்த மெடிசனை மட்டும் சாப்பிடுங்க. நீங்கள் அப்படி வாழைச்சாறு சாப்பிடணும்னு நினச்சா ஒரு நாளைக்கு மேலே சாப்பிடக்கூடாது. நீரெல்லாம் உறிஞ்சிரும், நீர் வெளியேறிடும். அப்போ கல் வந்து இருக்கவே செய்யும். இதுங்கும்போது இந்த திரவம் மாதிரி இருக்கிறது அந்த புளிச்ச தண்ணியில் போயிடும். இது எவ்வளவு நேரம் இந்த புளிச்ச தண்ணியில் வச்சுருக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 20 நிமிஷமாவது இதை வச்சுருக்கணும். இப்படியே அலசணும். தண்ணியில் இதை தண்ணியில் போய் அலசிட்டு அப்புறம் மீண்டும் வந்து இதில் அலசணும். புளிச்ச தண்ணியில் அலசும் போது இதில் இருக்கக்கூடிய திரவம் எல்லாம் வந்துடும். கல்லடைப்பு 3 டேஸ் அல்லது 4 டேஸ் போயிடும், எப்பேற்பட்ட கல்லாக இருந்தாலும். அப்போ கல் வந்து குடல் சுத்தப்படுத்தி எல்லாம் வெளியே வந்துடும். அது உங்களுக்கு எப்படி தெரியும்னா கடுப்பாக போகும். அப்போ கல் வெளியேறுதுன்னு அர்த்தம். இந்த மெடிசின்ஸை நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். என்னுடைய நம்பர் அதிலேயே இருக்குது. தேவை இருந்தால் என்னை கேளுங்க, உங்களுக்கு யோசனை சொல்கிறேன். மற்றபடி இதில் ஒன்று இங்கே நாங்கள் கொடுக்குறோம், காசு பணம் வாங்கலை. அவரால் முடிஞ்ச காணிக்கை மட்டும்தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.